ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி 2025 அன்று என்னென்ன செய்தால் கண்ணனின் அருள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டில் கிருஷ்ணரின் பாதம் வரைந்து அவரின் அவதார தினத்தை கொண்டாடுவதுடன் இன்னும் சில விஷயங்களை செய்வதாலும் கண்ணனின் அருளை பெற முடியும். இதனால் ஞானம், தெளிவு, முக்தி, வெற்றி, மகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கண்ணனின் அருளை வேறு எந்த வழிகளில் எல்லாம் பெறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தி அல்லது கிருஷ்ண ஜென்மாஷ்டமியாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் வீடுகளில் பாதம் வரைந்து குழந்தை கிருஷ்ணருக்கு பிடித்தமான பலகாரங்கள் செய்து வைத்து கிருஷ்ணரை போற்றி பாடி கொண்டாடி மகிழ்வது வழக்கம். கிருஷ்ணர் ராதை போல் குழந்தை வேடமிட்டு வருவதால் அவர்களுக்கு கிருஷ்ணரின் ஆசி கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. அதேபோல் கிருஷ்ணரின் குழந்தை பருவ குறும்புகளை நினைவு கூறும் விதமாக பலவிதமான விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்படுவது வழக்கம். இது தவிர வேறு என்னென்ன செய்தால் கண்ணனின் அருளை பெற முடியும் என்பதை பற்றி பார்ப்போம். கிருஷ்ண ஜெயந்தியில் செய்ய வேண்டியவை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று பக்தர்கள் விரதம் இருந்து கண்ணனின் மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். அன்று நாள் முழுவதும் உணவுகளை தவிர்த்து கண்ணனின் நினைவுகளில் இருந்து நள்ளிரவுக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். கோவிலுக்கு சென்று கிருஷ்ணருக்கு நடக்கும் சிறப்பு பூஜைகள், வழிபாடுகளில் கலந்து கொண்டு தரிசனம் செய்யலாம். கண்ணனை பலவிதமான அலங்காரங்களில் தரிசனம் செய்து பக்தி கீர்த்தனைகள் பாடலாம். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை இந்த நாளில் சொல்லி வழிபடுவது சிறப்பு. அதோடு பகவத்கீதை, ஸ்ரீமத் பகவதம் போன்ற புனித நூல்களை வாசிப்பதும் கண்ணனுக்கு விருப்பமானதாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் கோவில்களில் நடக்கும் சிறப்பு வழிபாடுகள், அபிஷேகங்கள் உள்ளிட்டவற்றை கண்டு தரிசிக்கலாம். கிருஷ்ணரின் அவதாரம் நள்ளிரவு நேரத்திலே நிகழ்ந்தது என்பதால் அந்த சமயம் வரை கண் விழித்து பஜனைகள் பாடி ஆராத்தி எடுத்து பக்தியையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துவது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. சில பகுதிகளில் மகாபாரதம், கிருஷ்ணலீலா போன்ற நாடகங்கள் நடத்தப்படும். நாட்டின் பகுதிகளில் உரியடி விளையாட்டு போட்டிகள் நடத்தப்படும். ஏராளமானோர் கூடி ஒருவர் மீது ஒருவராக ஏறி நின்று உரியை அடிக்கும் நிகழ்வு நடத்தப்படும். கிருஷ்ணரின் வாழ்க்கையை விவரிக்கும் நாடகங்கள், கிருஷ்ணரின் போதனைகளை விளக்கும் ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆகியவை நடைபெறும்.
இவற்றை காதுகளால் கேட்பதே மிகப்பெரிய புண்ணியம் ஆகும். கிருஷ்ணர் கோவில்கள் அல்லது கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்கள் நடக்கும் இடங்களுக்கு சென்று மலர்கள் பறித்து கொடுப்பது, மாலைகள் கட்டி கொடுப்பது, அலங்காரம் செய்ய உதவி செய்வது ஆகியவையும் கூட கிருஷ்ணருக்கு நம்மை நெருக்கமானவர்களாக ஆக்கும். கிருஷ்ணரை போல் எந்த பாகுபாடும் பார்க்காமல் அனைவருடனும் அன்பையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து மற்றவர்களுக்கு தானங்கள் வழங்கி அவர்களையும் மகிழ்விப்பது கண்ணனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாகும். இவை தவிர குழந்தைகளுக்கு கிருஷ்ணரை போல் அலங்காரம் செய்து மகிழ்வது, அவருக்கு விருப்பமான உணவுகளை நெய்வேத்தியமாக படைப்பது, பலருக்கும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை கொண்டாடுவது, கிருஷ்ணரின் நினைவுகளில் இருப்பது அவரது அருளை பெற்றுத்தரும். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. வழக்கமாக ஆவணி தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளைத்தான் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுவோம். ஆனால் இந்த ஆண்டு தேய்பிறை அஷ்டமி ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வருகிறது. தேய்பிறை அஷ்டமி ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் ரோஹிணி நட்சத்திரமும் ஆகஸ்ட் 17ஆம் தேதியும் வருகிறது. அதனால் 2 நாட்களுமே கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம். அது மட்டுமல்ல, கிருஷ்ண ஜெயந்தியான ஆகஸ்ட் 16ஆம் தேதி முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை தினமும் இணைந்தே வருவது மற்றொரு கூடுதல் சிறப்பாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.